உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க வள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு கடை கடைக்கண் பாறைய உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க வள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா கடைக்கண் பாறையா பல்லம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே பல்லம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வல்லலே நீ நினைத்தால் போதுமே இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க வள்ளிமலையான் மகனே வேலையா வாழ்வுளம் காண கடை கண் பாறையா கடை கண் பாறையா தென் பழனி மலை மேலே தண்ட பாணிகோளத்திலே கண்டு விட்டால் போதுமே கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோளத்திலே கண் கண்டுவிட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவமே உள்ளத்திலே நீ இருக்க ம்பினான் வள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா கடைக்கண் பாறையா ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா வாழ்வில் வளம் அனைத்தும் பேரே அருள்வாய் முருகையா ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா வாழ்வில் நலம் அனைத்தும் அருள்வாய் முருகையா உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா கடை கண் பாறையா